ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான அதுவும் 3 விதமான கிரின் தோசையும் அந்த 3 தோசைக்கும் பக்காவான காம்பினேஷனாக வந்து பூண்டு தக்காளி சட்னி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அந்த 3 வித கிரின் தோசை என்னென்ன எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வெள்ளையா பூச்சி, இந்த மாவு பூச்சிம்பாங்க, வேறு இந்த ஸ்பைடர் இதெல்லாம் கூடு கட்டியிருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பகுதி நமக்கு தேவையில்லை. இதை பாருங்கள், 2-3 தரம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு சளி இருமல் டயத்தில் அதை கஷாயமாவோ அல்லது இதாவோ வச்சு கொடுக்கும் பொழுது அவங்க வந்து அது கசக்குன்னு சொல்லிட்டு வேணாம்ன்றவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அதுக்கு. ஸோ கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கியாச்சு. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்மக்கிட்ட இருக்க தூதுவளையை ஆட் பண்ணிக்கலாம். இது எனக்கு ஒரு 2 கை அளவு கிடச்சது. ஸோ அந்த இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலே நல்லெண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். தூதுவளையோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கிறணும். நல்லா வதங்கி இதிலே குக் ஆகி வந்துருச்சு. இது ஆறட்டும். ஆறவும் மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் பண்ணிவிட்டு வந்துக்கிறலாம். இது மாவு, தோசை மாவு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தூதுவளை பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே கலரே வந்துட்டு எவ்வளவு அட்ராக்டிவாக இருக்கு பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கலர் கலராக தோசை சுட்டு கொடுத்தோம்னா. இதை நம்ம மாவில் ஆட் பண்ணிக்கிறலாம். மாவில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்துட்டு தேவையான அளவு தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி தோசை கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ந்து இருமி இருமி பார்த்திங்கன்னா தொண்டையெல்லாம் ரொம்ப ட்ரையாக எதுவுமே இருக்கும். அதனால் சாப்பிட விரும்ப மாட்டாங்க. நம்ம எப்போதும் போல் தோசை ஊற்றி கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களும் ஆர்வத்தோடு சாப்பிடுவாங்க. அதே சமயம் தொண்டையில் இருக்க அந்த சளி, இருமல், நெஞ்சு சளி எல்லாமே வெளியேறிடும். மாவை இந்த கன்சிஸ்டன்சிக்கு தயாராக இருக்குது. தவாவை அடுப்பில் வச்சுக்கலாம். சூடானதும் மாவை ஊற்றி நம்ம வார்த்து விட்டுக்கலாம்.
நல்லா நம்ம தோசை எப்போதும் ஊற்றுற மாதிரியே ஊற்றியாச்சு. பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் தேவைன்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆயிடுச்சு. இதை பரட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா அதுக்கேற்றாப்புல இன்னும் கொஞ்சம் நேரம் குக்காக விடுங்க. இல்லை கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா அதுக்கேற்றாப்புல வந்து குக் பண்ணிக்கோங்க. தயாராகிடுச்சு, எடுத்துக்கிடலாம். இப்போ அடுத்த தோசையும் இதே மாதிரி வந்து அடுத்தடுத்து ஊற்றிக்கிறலாம். இது மாதிரி குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தோம்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சேர்த்தும் சாப்பிடுவாங்க.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அருமையாக குக் ஆயிருச்சு, எடுத்துக்கிறலாம். முருங்கைக்கீரை தோசை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க, இது ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இல்லை 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். அதில் ஒரு 2-3 பல் பூண்டு நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அந்த பூண்டு வந்து கொஞ்சம் எண்ணெயில் பொரிஞ்சதுமா அதுக்கப்புறமா வந்துட்டு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறலாம். ஒரு கையளவு கட் பண்ணி வச்சது, அதாவது ரஃப்பாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுக்கரலாம். இது ரெண்டு அந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். வரவுமே வந்து அது கூடயே வந்துட்டு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் மிளகு போட்டு நல்லா எண்ணெயில் வறுத்துக்கரலாம். இது வறுத்ததும் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரை ஒரு கையளவு எடுத்து போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம அந்த கீரை வாஷ் பண்ணதுலேயே தண்ணி இருக்கும், அதுலேயே வந்து அந்த கீரை நல்லா வந்து குக்காகி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம போடும்போது கீரை நிறையா தெரியும், ஆனால் அது குக்கானதும் சுருண்டு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இப்போ கீரை நல்லா குக் ஆயிருச்சு. இதை ஆறட்டும். ஆறவும் நான் உங்களுக்கு அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம ரெடியாக வச்சுருக்க தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் மாவில் ஏற்கனவே உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கீரைக்கு மட்டும் தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போது மாவு தயாராகிருச்சு. இங்கே தோசைக்கல் ரெடியாக இருக்குது. இந்த தோசைக்கல் காஞ்சதும் அதில் வந்து 2 கரண்டி மாவை விட்டு நல்லா தோசை வார்த்து விட்டுக்கரலாம். நல்லா வந்து வார்த்து விட்டாச்சு. இப்போது கொஞ்சம் குக் ஆனதும் இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கரலாம். தோசை நல்லா குக் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். முருகலாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குக்காக விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சாஃப்டான ஸ்டேஜில் எடுத்துக்கிறேன். ஸோ அதை வந்து இப்போ பிரட்டி போட்டுக்கரலாம். அருமையாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுங்களா? தோசையை பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது இல்லைங்க. இப்போது இந்த பக்கமும் குக் ஆயிடுச்சு. ஸோ தோசையை எடுத்துக்கரலாம். இதே மாதிரி மீதமுள்ள மாவுகளையும் தோசைகளாக வார்த்து விட்டு எடுத்துக்கரலாம். இதுக்கு எல்லா சட்னியுமே பக்காவாக இருக்கும்.
அதிக இரும்புச்சத்து கொண்ட முருங்கைக்கீரை தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கை கால் முட்டு வலி இதெல்லாம் போக்கக்கூடிய முடக்கத்தான் கீரையை வச்சு தான் அருமையாக ஒரு தோசை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்.
கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம், ஹீட் ஆகட்டும். ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிருக்கேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு,
ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 பல் பூண்டு, 4-5 பல் சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு எல்லாமே வதங்கிருச்சு. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுமானது. பாருங்கள், முடக்கத்தான் கீரை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி 2-3 தரம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு கையளவு எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கிறலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு கிண்டு, ஒரு பெரட்டு பெரட்டினதுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுமானதுன்னு. ஓகே, கிண்டி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துக்கலாம். சூடு ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு எடுத்தா, ஏன்னா என்கிட்ட வந்து தோசை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் அப்புறம் ரொம்ப தண்ணி பட்டு போயிடும் அப்படின்றனால நான் அதுக்கு தண்ணி ஆட் பண்ணலை. ஸோ அதுக்கு பதிலாக நான் தோசை மாவே ஆட் பண்ணிக்கிறேன். நான் 3 தோசை அளவுக்கு மாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இதை போய் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போது அந்த நம்ம ஆட் பண்ணதுக்கு மட்டும் மாவுக்கு ஏற்கனவே உப்பு இருக்குது. ஸோ அதனால் அளவாக பார்த்து ஆட் பண்ணி கலக்கி விட்டுக்கலாம். தோசை தவாவை அடுப்பில் வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மாவு ரெடியாக இருக்குது. கடாயும் காஞ்சிருச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை வார்த்தாச்சு. அது மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவு, அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். குக் ஆகட்டும். பாருங்கள், தோசை குக் ஆகி அதுவே சைட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இதை எடுத்து பரட்டி போட்டுக்கலாம். இந்த நம்ம முடக்கத்தான் தோசை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய மெடிசன்ஸ் கொண்டது, நல்லா யூஸ்ஃபுல்லானது. முடக்கு அற்றான் அனைத்து வகையான வாதம், கீழ்வாதம், முடக்குவாதம் அப்படின்ற எல்லா அனைத்து வகையான வாதத்தையும் போக்கக்கூடிய சக்தி இந்த முடக்குவாதத்துக்கு, இந்த முடக்கத்தான் கீரைக்கு உண்டு. இப்போ தோசை வெந்துருச்சு. எடுத்துட்டு அடுத்ததை ஊற்றிக்கலாம். தோசை எடுத்தாச்சுன்னா சிம்மில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து தோசை வந்து நல்லா வரும். நம்ம நார்மலாக எப்போதும் போட்டு தோசை ஊற்றும் பார்த்தீங்களா, அதே மெத்தடு தான். வேறு ஒன்றும் இது பெரிய விஷயம் கிடையாது.
குழந்தைங்களுக்கு இதை வந்து நம்ம கீரையாக பொரிச்சு கொடுத்தாலோ அல்லது சூப்பாக வச்சு கொடுத்தாலோ கூட கொஞ்சம் வந்து இது பண்ண சாப்பிட வந்து அடம்பிடிப்பாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் அந்த கசப்புத்தன்மை உடையதாக இருக்கும். இது பெண்களுக்கு அந்த பீரியட்ஸ் டைம்லலாம் நீங்கள் பார்த்தீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பீரியட்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் எல்லாம் வந்து க்யூர் ஆகும். நிறைய மெடிசன்ஸ் நிறைந்தது. இதை வந்து கிரேவியாவோ சட்னியாவோ தோசையாவோ வச்சு இந்த மாதிரி வேறு வடிவங்களில் கீரையாக கொடுக்காம கொடுக்கும் பொழுது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குக் ஆகட்டும். குக் ஆயிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். குக் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக இந்த 3 தோசைக்கும் பக்காவான காம்பினேஷனாக வந்து பூண்டு தக்காளி சட்னி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்.
கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. வத்தல் இது உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வத்தல் நல்லா வறுபட்டுருச்சு. இதை மாற்றி வச்சுக்கலாம். வத்தலை மாற்றியாச்சு. நல்லா ஒரு பவுல் அளவுக்கு பூண்டு உரித்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அது பெரிய பெரிய பூண்டு, ஸோ வதங்க லேட்டாகும். அதனால் ரெண்டு ரெண்டாக கீத்தி விட்டு வச்சுருக்கேன். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இதை மாற்றி வச்சுக்கலாம். பூண்டை மாற்றியாச்சு. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் பூண்டும் ஈக்குவல் அளவாக இருக்கணும். தக்காளி நல்லா வதங்கிடணும். இது நல்லா இன்னுமே வதங்கட்டும். சட்னிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி குயிக்காக வதங்கும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு கூலாக வதங்கிடணும். வதங்கி அதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் தக்காளி டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம 2-3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். ஓகே, வதங்கினது போதும். ஆறட்டும். ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை போய் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துக்கலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் தண்ணியே ஆட் பண்ணலை, அந்த தக்காளியில் இருந்த தண்ணி தான். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு, கருவேப்பிலை.
அருமையாக சட்னி தயாராகிடுச்சு. இந்த சட்னி நம்ம வந்து 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெடாது. ட்ராவல்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா பக்காவாக எல்லாத்துக்குமே பக்காவான சைடிஷாக இருக்கும்.
ஸோ நீங்களும் இதே மாதிரி முருங்கைக்கீரை தோசை, தூதுவளை தோசை, முடக்கத்தான் கீரை தோசை செஞ்சு கொடுத்து வீட்டில் எல்லாருக்குமே அசத்துங்க. அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுவும் இந்த சட்னியை சொல்லவே வேணாங்க, அவ்வளவு அட்டகாசமாக இருக்கும். 2-3 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்குமே. நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் எண்ணெயிலேயே வந்து வதக்கி செஞ்சதுனால செம்மையாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.